ஜெயிக்கணுங்கிற உறுதியான எண்ணத்தை நீங்க மனசுல வச்சு அதுக்காக உழைச்சா 1 கோடியில ஒருத்தி இல்லக்கா, அந்த 1 கோடி பொண்ணுங்களுமே ஜெயிக்கலாம். அதுக்கு நம்ம எண்ணமும் செயலும் தான் ரொம்ப முக்கியம். இப்பவும் சொல்றேன்க்கா, இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. உங்க லட்சியத்தை நீங்க அடைய முடியாதுன்னு யார் சொன்னது? நீங்க நினைச்சா இப்பவும் படிக்கலாம்க்கா.
என்ன தமிழ் சொல்ற?
நீங்க எப்போ உங்க படிப்பை நிப்பாட்டினீங்க சொல்லுங்கக்கா.
12ஆம் கிளாஸ்ல ஒரு வாரம் பள்ளிக்கூடம் போனேன். அதுக்கப்புறம் எங்க அம்மா தவறுனனால எங்க அப்பா பள்ளிக்கூடம் போக வேண்டாம், ஐயா வீட்ல வேலையை பாப்போன்னு சொல்லி என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு.
அவ்வளவுதானக்கா. நீங்க இப்ப நினைச்சா கூட உங்க படிப்பை நீங்க தொடர முடியும். நீங்க வக்கீல் ஆகணுங்கிற கனவை அடைய முடியும்க்கா. நான் சொல்றத கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கக்கா. இது உங்க கனவு, உங்க லட்சியம். இத அடையிறது உங்க கையில தான்க்கா இருக்கு.
அக்கா, மார்க் ஷீட்டை காட்டு.
இங்க பாரேன்.
ஏ அக்கா சூப்பர்க்கா. அக்கா சொன்ன மாதிரி இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. நீங்க நினைச்சா இப்ப கூட உங்க லட்சியத்தை அடையலாம்.
ஆமாக்கா.